அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐயனார். பிஜேபியினுடைய அரசியல் செயல்பாடுகளை பார்க்கும் பொழுது நமக்கு மட்டும் இல்லை, பிஜேபியில் இருக்கக்கூடியவர்களுக்கே மிகப்பெரிய ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கு அப்படின்றத நம்மளால் அறுதியிட்டு சொல்ல முடியும். அதாவது பிஜேபி மூன்றாவது முறையா ஆட்சி அமைக்குது, இது என்டிஏ கூட்டணியினுடைய சர்க்கார் அப்படின்றதான் மோடி அவர்கள் மேடையில பேசுறார். அவர் பிஜேபி அப்படின்ட்டு சொல்லலை. அப்பேற்பட்ட நிலையில பிஜேபி இதற்கு மேல எப்படி இயங்கும், இல்ல யாருடைய தலைமையில் இயங்கும் அப்படின்ற ஒரு கேள்வி பொதுமக்கள் மத்தியில எழுந்திருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அதே கேள்வி பொதுமக்களை தாண்டி பிஜேபியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கே எழுந்திருக்கு. யாரு பிஜேபியினுடைய தலைமை பொறுப்பிற்கு வரப்போகிறா, அதாவது பாஜகவினுடைய தலைவராக யார் நியமிக்கப்பட உள்ளார் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு விவாதத்தை கிளப்பியுள்ள ஒரு பொருளா பார்க்க முடியுது. ஏன் அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா, 10 ஆண்டுகளா இருந்த பாஜகவினுடைய அரசு என்பது வேறு, இனிவரும் 5 ஆண்டுகளில் என்டிஏ கூட்டணியினுடைய அரசு என்பது வேறு. அப்ப பாஜக என்ன பண்ணும் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இந்த 5 வருடத்தில் தாங்கள் எந்தெந்த இடத்தெல்லாம் தோத்தமோ அந்தந்த இடத்தெல்லாம் தங்களை நிலைநிறுத்திக் கொள்ள அவர்கள் முயற்சிப்பார்கள் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். அப்பேற்பட்ட நிலையில பாஜக எந்த அளவிற்கு ஆதிக்கம் செலுத்த உள்ளது, பாஜகவில் RSS எந்த அளவிற்கு ஆதிக்கம் செலுத்தும் அப்படின்றதான் இப்ப பேசு பொருளாகி கொண்டிருக்கிறது. ஏன்னா இப்ப என்ன உறுதியாயிருக்கு அப்படின்றத நம்ம பாக்குறோம்னா, RSS இல்லாமல் பாஜகவால் உத்தரப்பிரதேசத்தில் கூட வெற்றி பெற முடியாது அப்படின்றது தெள்ள தெளிவாக நமக்கு படம் போட்டு காமிக்கிறாங்க. நம்ம திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, யூபியில் அவர்கள் மிகப்பெரிய ஒரு அடியை வாங்க உள்ளார்கள் அப்படின்ட்டு நம்ம சொல்லியிருந்தோம். அதாவது ராஜ்புத் சமூகத்தினருடைய எழுச்சியா இருக்கட்டும், இல்ல RSS மோடிக்கு வேலை செய்ய மாட்டேன் அப்படின்ட்டு சொன்னதா இருக்கட்டும், இது எல்லாமே நம்ம சேனல்ல பேசியிருக்கோம். அப்ப இது நிரூபணமாயிருக்கு. இப்ப இப்பேற்பட்ட நிலையில என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, திரும்ப இனி வரும் காலங்களில் RSS ஆதிக்கம் மிகப்பெரிய அளவுல பாஜகவில் இருக்கும் அப்படின்ட்டு சொல்லப்படுகிறது. இன்னும் சொல்லணும் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இந்த பாஜகவினுடைய தலைமையை நிர்ணயிக்கும் பொறுப்பே RSSக்கு இருந்து கொண்டிருக்கிறது. JP Nadda அவர்கள் பாஜகவினுடைய தலைமை பொறுப்புல இருந்தார். அவரு 2019 தான் பதவிக்கு வரார். பாஜகவை பொறுத்தவரையில 3 ஆண்டுகளுக்கு மேல ஒருத்தவர் தலைவராக இருக்கக்கூடாது அப்படின்றது அவருடைய விதி. அந்த விதியின்படி 2023 JP நட்டாவினுடைய பதவி காலம் முடியுது. ஆனா நாடாளுமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு அவருடைய பதவியை ஒரு வருஷம் எக்ஸ்டென்ஷன் பண்றாங்க, ஒரு வருஷம் கூடுதலா நீட்டிப்பு செய்யறாங்க. இப்ப இப்பேற்பட்ட நிலையில இன்னொன்னு பாஜகவில் என்ன விதி அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, பாஜகவில் இருக்கக்கூடிய ஒரு நபர் ஒரு பொறுப்பில் மட்டும்தான் இருக்க முடியும், இன்னொரு பொறுப்பில் இருக்கக்கூடாது. அதாவது பாஜகவினுடைய நிர்வாகம் சார்ந்து எதனா பொறுப்புல இருந்தா அந்த நிர்வாகம் சார்ந்த பொறுப்புல இருக்கலாம். இல்ல நான் எம்எல்ஏவா இருக்கேன், எம்பியா இருக்கேன்னா நீங்க இதுவா இருக்கலாம், ரெண்டுத்தையுமே கலந்து இருக்க முடியாது அப்படின்றது அவருடைய கொள்கை. பேர்பட்ட நிலையில 72 அமைச்சர்களில் JP நட்டாவும் அமைச்சரா பதவியேற்றுக்கிட்டார். அப்ப அடுத்து பாஜகவினுடைய தலைமை பொறுப்பிற்கு யார் வரவுள்ளார் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருந்திருந்தது. இப்ப அதுல அடிபட்ட பேர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா சிவராஜ் சிங் சௌகான். அவர் யாருன்னா மத்திய பிரதேசத்தினுடைய முன்னாள் முதலமைச்சராக இருந்து கொண்டிருந்தவர். அவரை அமித்ஷா அவர்களும் மோடி அவர்களும் ஓரங்கட்டி உள்ளார்கள் அப்படின்றது ரொம்ப முக்கியம். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் சிவராஜ் சிங் சௌகானை எந்த இடத்தையுமே பிரச்சாரம் பண்ண விடல அப்படின்றது நன்றாகவே தெரிஞ்சுது. அது மட்டுமல்ல, அவரிடம் இருந்த மிக முக்கியமான முதல்வர் பதவியை பறிச்சுட்டு அவருங்க உட்கார வச்சுட்டாங்க. இப்பேற்பட்ட நிலையில அவர் வந்து அடுத்தது பாஜகவினுடைய தலைவரா வரலாம் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா அவரும் இப்ப என்ன பண்ணிட்டாரு, அமைச்சரா பதவி ஏத்துக்கிட்டாரு. இதுல RSS உடைய பங்கு இருக்கு அப்படின்ட்டுனும் சொல்லப்படுகிறது. சரி, இதெல்லாம் தாண்டி வேற யாரு வருவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ட்டு அலசி பார்க்கும்பொழுது ஹரியானாவினுடைய முதல்வர் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டது. அப்ப அவரு சங்கர்லால் கட்டால் அவரு வருவாரா அப்படின்னு பார்த்தா அவரு வர முடியாது, அவரும் வந்து அமைச்சரா பதவி ஏத்துக்கிட்டார். இப்ப ஏற்பட்ட நிலையில பாஜகனுடைய நிர்வாகிகள் மிகப்பெரிய அளவுல ஒரு குழப்பத்தை அடைந்துள்ளார்கள். ஏன்னா ஒரு கட்சியினுடைய, அதுவும் ஒரு தேசிய கட்சியினுடைய ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சியினுடைய தலைமை பொறுப்பிற்கு யார் வருவார்கள் அப்படின்றது அந்த கட்சியால் நியமிக்கப்பட முடியாத ஒரு நிலைமை என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அதை நியமிக்கக்கூடிய பொறுப்பு RSS இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்றதை நம்மளால பார்க்க முடியுது. அப்ப RSS இதுல மிகப்பெரிய அளவுல இன்வால்வ் ஆகும். இன்னும் சொல்லணும் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, எப்படி JP Nadda அவர்கள் வந்து RSSல இருந்து நாங்கள் தனித்து வருகிறோம் அப்படின்ட்டுலாம் வந்து சவால் வேற விட்டார். ஆனா அவங்களால அப்படிலாம் இருக்க முடியாது, நாங்க தேவை அப்படின்றத திரும்ப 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 RSS நிரூபித்துக் கொண்டே இருக்கிறது. பேர்பட்ட நிலையில இன்னொரு பேர் அடிபடுது. யார் பேர் அப்படின்னு பாத்தீங்கன்னா வினோத். அவர் யாருன்னா அவர் வந்து செயலாளரா இருந்து கொண்டிருக்கிறார். அதாவது மொத்தமான ஒரு தேசிய செயலாளரா இருந்து கொண்டிருக்கார். இப்ப இவர் வந்து அடுத்தது பாஜகவினுடைய தலைமைக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ட்டு அடிகொள்ளப்படுகிறது. இது எல்லாம் ஒரு புறம் இருந்து கொண்டிருந்தாலும் மிக முக்கியமாக கருதப்பட்ட அமித்ஷா அவர்கள் தற்பொழுது ஓரங்கட்டப்பட்டுள்ளார் அப்படின்றத நம்மளால பார்க்க முடியும். அதாவது ஏன் அமித்ஷா ஓரங்கட்டப்பட்டுள்ளார் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, அமித்ஷாவுக்கு அசைன்மெண்டா கொடுக்கப்பட்டது இந்த தேர்தலில் மிகப்பெரிய அளவுல வெற்றியை கொடுக்கணும் அப்படின்றத அந்த தேர்தல் தொடர்பான அனைத்து விதமான விஷயங்களும் அமித்ஷா கிட்ட தான் கொடுக்கப்பட்டது. அப்ப இந்த தேர்தலில் பிஜேபி மிகப்பெரிய ஒரு தோல்வியை அடையுது. அவங்க எதிர்பார்த்தது 400 சீட்டு அப்படின்ற பொழுது 240 சீட்ல அவங்க சுருங்குறாங்க. அதனால் இதற்கு மேல JP Nadda அவர்கள் அமைச்சரா பதவியேற்றதுனால இன்னும் சொல்லணும் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா ராஜ்நாத் சிங் போன்றவர் தான் இவர் பக்கத்திலே, அதாவது மோடியும் அமித்ஷா அவர்களும் தான் இணை பிரியாத அவர்களா இருந்து கொண்டிருப்பார்கள். ஆனா நீங்க பதவி ஏற்கும் பொழுது பார்த்திருக்கலாம் என்ன நடந்தது அப்படின்றத. மோடிக்கு பக்கத்துல ராஜ்நாத் சிங், அதுக்கப்புறம் தான் அமித்ஷா உட்காந்துட்டு இருக்காரு. அப்ப இதற்கான காரணம் என்ன அப்படின்ட்டு விவரிக்கப்படுகிறது, இல்ல பேசப்படுகிறது தொடர்ந்து. ஏன்னா இந்த அளவிற்கு மிக முக்கியமான ஒரு தலைவர், அதாவது மோடியும் அமித்ஷாவும், அதான் நான் திரும்ப பதிவு பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறேன், ஒரு நாணயத்தினுடைய இரு பக்கங்கள் போன்று இருந்து கொண்டிருந்தார்கள். அவர் பிரதமரா இருக்கலாம், இருந்தாலும் அதே விதமான வலிமையை கொண்டுள்ளவராக அமித்ஷா அவர்கள் இருந்து கொண்டிருந்தார். எவ்வளவு இடத்த ரோட் ஷோ நடத்தினாரு, அவரும் வந்து பல்வேறு இடங்களில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார் அப்படின்றத நம்மளால பார்க்க முடியும். அப்ப அப்பேற்பட்டவர் இந்த தேர்தலை வழிநடத்தும் பொழுது அது மிகப்பெரிய ஒரு தோல்வியை கொடுக்கும் பொழுது அவரும் ஓரங்கட்டப்படுகிறார். இதோட அவரு அமைச்சர் பதவியை தாண்டி கட்சி அரசியலில் அவரால் ஈடுபாடு செலுத்த முடியாது, இல்ல அதற்கான அதிகாரம் அவருக்கு கொடுக்கப்படாது அப்படின்ட்டு அவங்க சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இப்பேற்பட்ட நிலை பாஜகவின் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி வாய்ந்த ஒரு நிலையா பார்க்கப்படுகிறது. இந்த பக்கம் அமித்ஷா ஓரங்கட்டப்படுறாரு, அந்த பக்கம் யாருங்க வரப்போறா அப்படின்ட்டு மிகப்பெரிய அளவுல எதிர்பார்க்கப்படுகிறது. இன்னும் சொல்லணும் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா நிதின் கட்கரி போன்றவர்கள்லாம் உள்நுழைஞ்சிருக்கிறது மிகப்பெரிய ஒரு இதுவா ஏற்படுத்துது அப்படின்ட்டு சொல்லலாம். ஏன்னா நிதின் கட்கரியை தூக்கடிப்பதற்காக இங்க இருக்கக்கூடிய பிரதமர் மோடி அவர்கள் செயல்பட்டார் அப்படின்றதெல்லாம் பாஜகவினுடைய உட்கட்ட பூசலா காமிக்கப்படுகிறது. இப்ப பாஜகவில் இந்த NDA கூட்டணியை எப்படி அவர்கள் 5 ஆண்டுகள் சமாளித்துக் கொண்டு போவார்கள் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்பட்டு கொண்டிருந்த நிலையில அவர்கள் உட்கட்சிக்குள்ளே மிகப்பெரிய ஒரு பூசல் என்பது, தாய் கட்சியான RSS ஓடு ஒரு முரண்பட்ட நிலை என்பது காணப்படுவதை நம்மளால் பார்க்க முடியும். அப்ப கூட்டணி தாண்டி அவர்களுக்கு உள்ளான அரசியலை மிகப்பெரிய அளவுல அவங்க சமாளிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்படணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா மேடையில நாங்க அப்படி இல்லை அப்படின்ட்டு காமிச்சுக்கிட்டாலும் உள்ளுக்குள்ள அது மிகப்பெரிய ஒரு மோதலாக, அந்த மோதல் அதிகாரத்தை யார் பயன்படுத்துவது, அதிகாரத்தை யாருக்கு கொடுக்காமல் இருப்பது, இல்ல அதிகாரத்தை யார் துஷ்பிரயோகம் செய்வது, அதிகாரத்திலிருந்து எப்படி தப்பி விடுவது போன்ற பல்வேறு விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறது அப்படின்றத நம்மளால பார்க்க முடியும். வெளியே வந்து இதெல்லாம் தெரியாது. ஏன் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இல்ல வெளியே தெரிஞ்சுட்டா இவங்களால இவங்க கட்சியே சமாளிக்க முடியல. இப்ப அதிமுகவுக்கு ஏற்பட்ட நிலை மாதிரிதான். எப்படி அதிமுக வந்து இப்ப OPS, EPS, Sasikala, TTV Dhinakaran அப்படின்ட்டு பல்வேறு அணிகளாக சிதறண்டு கிடக்கிறார்களோ அதை மக்கள், பொதுமக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப அப்பேற்பட்ட நிலையில அவங்களுக்கும் தோல்வி வந்து கிட்டுது. எப்படி ஒரு அணியா வந்து செயல்படாம இருக்காங்க அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள் வைக்கப்படுகிறது. OPS ஒரு பக்கம் இல்ல இல்ல நான் வந்து சேர்ந்துடுறேன், எல்லாம் வந்து ஒன்னா இணைந்து செயல்படுவோம் அப்படின்ட்டு சொல்றாங்கல்ல. இப்பேற்பட்ட நிலை வந்துட்டா அது பாக்குறவங்களுக்கு கேலி கூத்தா போயிடும், இந்த மாதிரி கட்சி எப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி தான். இப்ப தமிழ்நாட்டுல அந்த மாதிரி நிலைமை தானே ஓடிக்கொண்டிருக்கிறது. இப்ப இதே போன்ற ஒரு நிலைமை ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய ஒரு கட்சிக்கு வந்துட்டா என்ன ஆகும், அதை நம்ம யோசிச்சு பார்க்கணும்ல. இப்ப அப்பேற்பட்ட நிலையை வரக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அவர்கள் எல்லாம் நாங்களாம் ஒத்துமையா இருக்கோம், நாங்களாம் ஒன்னா இருக்கோம், இந்த பாத்தீங்களா அப்படின்ட்டு சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய ஒரு விளைவாக தான் நிர்பந்தத்தின் அடிப்படையில் பல்வேறு நபர்களுக்கு அமைச்சர் பதவி கொடுக்கறதா நம்ம வந்து பாக்குறோம். அதாவது யாருடைய நிர்பந்தம் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா அது RSS உடைய நிர்பந்தமா தான் இருந்து கொண்டிருக்கிறது. நீங்க பண்ணீங்க 10 வருஷம் நீங்க இருந்தீங்க, ஓகே, இப்ப இவங்கெல்லாம் உள்ள இன்வால்வ் ஆகுங்க அப்படின்ற மாதிரி தான் சிவராஜ் சிங் சௌகான் போன்றவர்கள்லாம் உள்ள என்ட்ரியா இருக்காங்க, மனோகர்லால் கட்டால் அப்படின்ட்டு. இப்ப இது என்ன ஆகுது அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் மோடி அவர்கள் ஒரு தன்னிச்சையான முடிவு எடுத்துட்டு இருந்தார்ல, அது எதையுமே எடுக்க கூடாத மாதிரி பண்றோம். நீங்க கடந்த காலங்களில் எடுத்து பார்க்கும்பொழுது எந்த ஒரு துறை சார்ந்த அதிகாரியையும் இல்ல அமைச்சரையும் நம்மளால பார்க்க முடியல. குறிப்பா ரயில்வே துறையை எடுத்துக்கிட்டா ரயில்வே துறையில நீங்க வந்து வந்தே பாரத் ட்ரெயினை விடுறீங்க, ஓகே. வந்தே பாரத் ட்ரெயினை முதல் முதல்ல பிரதமர் தொடங்குறாரு அப்படின்ட்டுனா பரவாயில்ல, ஏத்துக்கலாம், சரி முதல் இந்தியாவினுடைய முதல் வந்தே பாரத் அப்படின்ட்டு. ஆனா ஒவ்வொரு மாநிலத்திற்கும் விடக்கூடிய வந்தே பாரத் ட்ரெயின்ல போயிட்டு ஒவ்வொரு மாநிலத்துக்காக வந்து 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 பிரதமர் அவர்கள் தொடங்கி வைக்கிறது எந்த அளவுக்கு நியாயமான ஒன்றா இருக்க முடியும்? இப்ப ரயில்வே துறை அமைச்சர் எங்க போனாரு? இப்ப அவங்களாம் முன்னிலைப்படுத்தப்பட்டாங்களா அப்படின்னு கேட்டா கிடையாது. எந்த ஒரு நிகழ்ச்சிக்குமே பிரதமர் அவர்கள் முன்னிலைப்படுத்தப்பட்டார். அப்ப இதற்கு மேல இனி வரும் 5 ஆண்டு காலங்கள் அப்படி நடக்குமா அப்படின்னு கேட்டா முடியாது. எங்க என் துறை நான் பாத்துக்கிறேங்க அப்படின்ற ஒரு மனோபாவம் ஏற்பட்டா என்ன சொல்றீங்க? இப்ப அந்த நிலை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன் ஏற்படாது? அதாவது உள்ளுக்குள்ளே சண்டை, அப்புறம் ஒன்னா வந்து நான் என் துறையை நான் பார்த்துப்பேன், நீங்க ஓகே பிரதமர் தான் நீங்க சொல்றதை கேட்டாங்க, ஆனா என் துறைக்குள்ளே நான் இதை செயல்படுத்துவேன், நான் போவேன் தானே, நீங்க ஏன் வரீங்க அப்படின்னு கேட்டா உட்கட்சி இது இருக்குல்ல. இது எல்லாம் இனி வரும் 5 ஆண்டுகளில் என்டிஏ கூட்டணி அப்படின்றதை தாண்டி பாஜகவினுடைய மிகப்பெரிய ஒரு உட்கட்சி பூசல் என்பதே அதில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத நம்மளால பார்க்க முடியும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்றத. நன்றி, வணக்கம்.